நாட்டில் தற்பொழுது அதிகரித்து வருகின்ற வாகன விபத்துகள் மற்றும் துப்பாக்கி சூடுகள் அல்லது ஏனைய காரணங்களினால் ஏற்படுகின்ற உயிரிழப்புகள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு வருகின்ற நிலையில் கொழும்பில் தனது தாயை கொடூரமாக தாக்கி கொலை செய்த குற்றச்சாட்டில் நாற்பத்தி ஏழு வயதுடைய ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதாவது தனது தாயாரை, அதாவது அறுபத்தி ஐந்து வயதுடைய பெண்மணியை தனது கால் மற்றும் கை துடைப்ப க கட்டை ஆகியவற்றால் அடித்து துன்புறுத்தி கொலை செய்திருக்கின்றார். அதாவது இவ்வாறு சந்தேக நபரினுடைய தாக்குதலுக்கு உள்ளான அந்த அறுபத்தி ஐந்து வயதுடைய பெண்மணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு இரண்டு நாட்களுக்கு பின்னர் உயிரிழந்திருக்கின்றார். அதாவது குறித்த சந்தேக நபர் கடந்த பனிரெண்டாம் திகதியிலிருந்து தனது தாயாரிடம் பணம் கேட்டு அவரை துன்புறுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆயினும் அவருடைய மனைவி வெளிநாட்டில் வசிப்பதாகவும் அவருக்கு இருந்த ஒரே ஒரு மகன் colombo கொச்சிக்கடை ஈஸ்டர் தாக்குதலில் உயிரிழந்ததாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றார். ஆனாலும் இந்த சந்தேக நபர் தப்பி சென்ற நிலையில colombo தேசிய மருத்துவமனைக்கு அருகாமையில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த ஒரு விடுக்கமானது தன்னை பெற்றெடுத்த தாயை கூட துன்புறுத்தி கொலை செய்கின்ற அளவுக்கு அந்த நபரினுடைய மனநிலை இருந்திருக்கின்றது என்பதுதான் ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் பெற்றெடுத்து வளர்த்தவர்களை வயது வந்த காலத்தில் அவர்களை அனுசரித்து அவர்களை பராமரிக்க வேண்டிய பிள்ளை அவரை கொலை செய்திருக்கின்றார் என்பது ஒரு சோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆனாலும் குறித்த சந்தேக நபர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனாலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளினையும் போலீசார் முன்னெடுப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள்.